சி ஓட்டர்ஸி போன்ற ஏஜென்சிகள் எல்லாமே கட்சிகளுக்கான லாபி செய்யக்கூடிய நிறுவனம். அவர்களுக்கு ஒரு அஜெண்டா மறைமுகமாக இருக்கு. சிறுபான்மை தலித்து கிறித்துவ வாக்குகள் நீங்கள் விஜயால் சேதாரம் வந்து பெருத்த சேதாரம் வந்திருக்கு. அப்போ இது யாருக்கு லாபம்? இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
இல்லை, கடந்த காலங்களில் சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடேயோடைய கருத்து கணிப்பு பல விஷயங்கள் முடிவுகளோடு நெருக்கமாக இருந்திருக்குன்னு ஒரு நம்பகத்தன்மையும் இருக்குது தானே. இப்போ விஜய் இந்த கரூர் துயர சம்பவம் இந்த விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறம் எந்த தாக்கமும் இல்லாமல் விஜய் மக்கள் மத்தியில செல்வாக்கு தான் பெறாரா?
ஆ, கண்டிப்பாக செல்வாக்கு படுறாரு. பாஜகவுக்கு சாவுமணி. வேலு நாயுடு பிரேமலதா நாயுடுவிடம் உடன்படிக்கை முடிந்து அந்த நாடகம் ஏவா வேலுவால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ், அதாவது மைண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை அவ்வப்போது வெளியிடுவாங்க. இப்போ இந்த கருத்து கணிப்பில் சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இப்போது இந்த தொகுதி வாரியாக தான் அவங்க வந்து நாடாளுமன்ற தொகுதி வாரியாக தான் எடுப்பாங்க. இப்போது தேர்தல் நடந்தால் நாற்பத்தி ஐந்து சதவீத அளவில் திமுக கூட்டணி வெல்லும். ரெண்டாம் இடம் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு முப்பத்தி மூன்று இடங்கள், முப்பத்தி மூன்று சதவீத அளவில் அதிமுக பாஜக கூட்டணி, தாவேகாக்கு பதினஞ்சு சதவீதம், அதே போல் மற்றவைகளுக்கு ஒரு சதவீதங்கள் போட்டிருக்காங்க, ஏழு சதவீதம் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ இதில் ஏற்கனவே வந்து செப்டம்பர் மாதம் வரும்போது திமுகவுக்கு நாற்பத்தெட்டு சதவீதம் சொல்லியிருந்தாங்க. இப்போ நாற்பத்தஞ்சா மூணு சதவீதம் குறைஞ்சிருக்குது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு நான்கு சதவீதம் குறைஞ்சிருக்குது. தாவேகாக்கு முன்பு காட்டிலும் இப்போ ஒரு ஏழுலேருந்து பதினஞ்சு சதவீதம் போட்டிருக்காங்க. பொதுவாக கருத்து கணிப்புகளை எதிர்கட்சிகள் தங்கள் சாதகமாக வரும்போது ஏற்றுக்குருவாங்க, எதிராக வரும்போது அதை விமர்சிப்பாங்க. நீங்கள் இந்த கருத்து கணிப்பை எப்படி பார்க்குறீங்க?
இப்போது சி ஓட்டர்ஸி போன்ற ஏஜென்சிகள் எல்லாமே நீங்கள் அவங்க கட்சிகளுக்கான லாபி செய்யக்கூடிய நிறுவனங்கள். இவர்கள் சுயேட்சையாக தன்னிச்சையாக எந்த நிறுவனமும் இயங்க முடியாது. ஏன்னா அவர்களுக்கான பொருளாதார உதவி எங்கு கிடைக்கிறதோ அவர்களுக்காக மட்டுமே இயங்க முடியும். உதாரணத்திற்கு நீங்கள் ஐநா சபையை அமெரிக்காவிலிருந்து கொடுக்கப்படுகிற நிதி உதவியில் தான் நடக்கிறது. நீங்கள் ரஷ்யா உக்ரைன் சண்டை நடந்துகிட்டே இருக்குது. ஐநா என்ன பண்ணுது? ஐநா சபை என்பது ஐக்கிய நாடுகள் சபை. அது உலகத்தில் யுத்தமே நடந்துவிடக்கூடாது என்பதற்காக இரண்டாம் உலக யுத்தம் முடிந்த பிறகு நீங்கள் அதனுடைய முக்கியத்துவம் உலகத்திற்கு தேவை என்று தான் எல்லா நாடுகளும் சேர்ந்து ஆரம்பித்த சபை.
ம்.
உலகத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து கொடிகள் பறக்குது.
ம்.
நூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஐந்து நாடுகளுடைய பிரதிநிதிகள் இடம்பெறுகிற அவை சபை தான் ஐநா சபை. இலங்கையில் யுத்தம் வந்த பொழுது ஐநா சபை கிளம்பிருச்சு, செஞ்சிலுவை சங்கம் கிளம்பிருச்சு, மனித உரிமை அமைப்புகள் கிளம்பிருச்சு, ஒன்றுமே இல்லைங்க. அப்போ இது இந்த அமைப்புகள்லாம் எதுக்கு?
ம்.
இந்த அமைப்புகள் எல்லாம் யாருக்கு சொம்பு தூக்குவதற்கு இந்த அமைப்புகள்லாம் இருக்குது?
இல்லை, கடந்த காலங்களில் சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடேயோடைய கருத்து கணிப்பு பல விஷயங்கள் முடிவுகளோடு நெருக்கமாக இருந்திருக்குன்னு ஒரு நம்பகத்தன்மையும் இருக்குது தானே?
இல்லை, அது இருக்கு, அது ஒரு அனுமானத்தில் சொல்லுவது தான்.
ம்.
ஆனால் இந்த விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு யாருமே நீங்கள் நடுநிலை என்பதே ஒன்று இல்லாமல் போச்சு. நடுநிலை என்பதே இல்லாமையே போச்சு. நடுநிலையாக இயங்குகிற அந்த இயக்கம் எதன் அடிப்படையில் இயங்குகிறது?
ம்.
யார் இதை நடத்துகிறா? யார் இதை உருவாக்குறா? இதனுடைய நோக்கம் என்ன? கொள்கை என்ன? கோட்பாடு என்ன? இப்படி சொல்ல முடியுமா? அங்கே பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு சார்பான நபர் தான் அது த தலைமை அதிகாரியாக இருப்பார்.
ம். ம்.
அப்போது அப்போ அந்த சி ஓட்டர்ஸு ஒன்று பாஜக ஆதரவாளராக இருக்கும் டெல்லியில், இல்லைன்னா காங்க பாஜக எதிர்ப்பாளராக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள், இல்லை அதிமுக ஆதரவாளர்கள், இப்படித்தான் சாயம்.
ம்.
அப்போ இந்த சி ஓட்டர்ஸ் இல்லைங்க, நாங்கள் நடுநிலையான நிறுவனம், இந்த நிறுவனம் மக்களிடம் வசூல் செய்து மக்களுக்காக இயங்குகிறது, இப்படி சொல்ல முடியுமா சி ஓட்டர்ஸ்?
ம். ம்.
இருக்காது. அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்கும்.
ம்.
அப்படி நீங்கள் இப்போ ஒரு ஒரு பத்திரிக்கை இருக்குது, அந்த பத்திரிக்கையில் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு விளம்பரத்தை கொடுத்துட்டீங்கன்னா உங்களை பற்றி அரை பக்கம் உங்களை அருமை பெருமைகளை போடுவான்.
ம்.
அதான் ஊடகம்.
ம்.
தொலைக்காட்சிக்கு அஞ்சு லட்ச ரூபா விளம்பரம் கொடுத்தீங்கன்னா அந்த தொலைக்காட்சி உங்களை நீங்கள் கொடுக்குற நீங்கள் செய்த அந்த தொண்டுகளை பக்கம் பக்கமாக போ பேச வைப்பான்.
ம். சரி, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் நான்கு முனை தேர்தலில் எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கு? இப்போ சி ஓட்டர்ஸ் வந்து திமுக கூட்டணின்னு சொல்றாங்க. இப்போ பாண்டியன் என்ன சொல்ல வர்றார்?
இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கும். அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கும். நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், இருபத்தொன்னுக்கு போங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இத்தனை கட்சி கூட்டணி ஃப்ரெஷ்ஷாக அந்த கூட்டணி உருவாகுது.
ம்.
ஆ இந்தியா கூட்டணி உருவாகுது. இந்த பக்கம் அன்டச்சபிள் கூட்டணி, இது அதிமுக கூட்டணி, தீண்டத்தகாத கூட்டணி, சனாதன கூட்டணி, சங்கி கூட்டணி, பங்கி கூட்டணி.
ம்.
இந்த கூட்டணி இத்தனை கம்யூனிஸ்ட் இங்கே இருக்காங்க, இரண்டு கம்யூனிஸ்டுகளும், திருமா இருக்காரு, காங்கிரஸ் இருக்குது, திமுக இருக்குது, வேல்முருகன் இருக்கார், வைகோ இருக்கார், அத்தனை பிரச்சார பீரங்கிகளும் இருக்குது.
ம்.
இந்த பக்கம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் எத்தனை சதவீதத்தில் தோத்துது? மூணு முதல் மூணரை சதவீதத்தில் தான் அதிமுக தோற்றுது. நீங்கள் இதில் ஒரு இருபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் தேர்பூகி பாண்டியன், நீங்கள் முக்குலத்தோர் சமூக இளைஞர்கள் தினகரனிடமே கேட்காமல் அதிமுக ஓட்டை பிரித்தான். அப்போது அறுபத்தி ஆறு இருபத்தஞ்சும் தொண்ணூறு சீட்டு அதிமுக ஜெயிச்சிருக்கு.
ம்.
அப்போ மறுபடியும் எவ்வளோ தேவை? இருபத்தி அஞ்சு சீட்டு தேவை. இந்த இருபத்தி அஞ்சு சீட்டுக்கு மூணு சதவீதம் வாக்காளர்கள் தான் திமுகவை ஆட்சி அமைத்தார்கள். ஆனால் இப்போ திமுக பக்கம் சிறுபான்மை தலித்து கிறித்துவ வாக்குகள் நீங்கள் விஜயால் சேதாரம் வந்திருக்கு, பெருத்த சேதாரம் வந்திருக்கு. அப்போ இது யாருக்கு லாபம்? அதிமுகவுக்கு லாபம். அது
இப்போ இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புங்கிறது இந்த மதுராந்தகம் கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி எடுத்ததாக இருக்குமோ?
ஆமாம் ஆமாம். சி ஓட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு அஜெண்டா மறைமுகமாக இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நடுநிலையெல்லாம் சொல்லவே மாட்டேன்.
ம்.
ஏன்? இவர்கள் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தினுடைய ஆட்கள். இவங்க எப்படி நடுநிலையாக இருப்பாங்க?
ம்.
எது நீங்கள் இப்போ இந்தியாவில் இருக்கிற கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு மக்கள் மீது என்ன அக்கறை இருக்குது? மக்களை சுரண்டுவதா கார்ப்பரேட். அப்போது நீங்கள் இப்போ அம்பானி நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுன்னு இருக்குது, நியூஸ் எயிட்டீன் ஆந்திரா இருக்குது, கன்னடா, இப்படி பல சேனல் வச்சுருக்கான். யார்? அம்பானி. இந்த அம்பானிகிட்ட வேலை பார்க்குகிற கார்த்திகை செல்வனுக்கு என்ன மக்கள் நலன் இருக்க போகுது? டெல்லியிலேருந்து எதை சொல்லுகிறார்களோ அதுக்காக ஒரு அலுவலகம் இயங்குது. எங்கே? டெல்லியில் கார்ப்பரேட் அலுவலகம். நீங்கள் ஊடகவியலாளர்களே கார்ப்பரேட் ஊடகவியலாளராக மாறிட்டான்.
ம்.
இவர்கள் என்ன அஜெண்டா என்பதை கார்த்திகை செல்வன் முடிவு பண்ண முடியாது.
ம்.
டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அஞ்சு பேர் கொண்ட ஒரு குழு இருக்குது. அந்த குழு எதை சொல்லுகிறதோ அதைத்தான் அங்கே டிபேட் வைக்கணும்.
ம்.
கார்த்திகை செல்வன் டிபேட் வச்சிட முடியாது. கார்த்திகை செல்வனுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பளம், ஒரு ஆடி கார். ஆனால் கார்த்திகை செல்வன் திரு திருப்பரங்குன்றத்தில் முஸ்லீம் மக்கள் ஏறக்குறைய சிக்கந்தர் பகதூர் ஷா காலத்திலிருந்து அங்கே அவர்கள் அந்த தர்காவை வணங்குகிறார்கள்.
ம்.
இதன் அடிப்படையில் ஒரு விவாதம் வச்சிட முடியுமா? முடியாது.
ம்.
எதன் அடிப்படையில் வைக்க முடியும்? ஜி ஆர் சாமிநாதன், ராம ரவிக்குமார் இவர்களை பற்றி தான் டிபேட் வைக்க முடியும்.
ம்.
அதுக்காகத்தான் ஊடகவியலாளர் என்கின்ற பேரில் கார்ப்பரேட் நிறுவனம் கார்ப்பரேட் பத்திரிகையாளர் கார்த்திகை செல்வனை களமிறக்கி விட்டுருக்கு. இப்போ அந்த சி ஓட்டர்ஸ் கதை அதே தான்.
ம்.
இவர்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. திமுக வெற்றி வாய்ப்புல தான் இருக்கு. இப்படியான ஒரு பிரமையை உருவாக்குவதற்கு நீங்கள் ஜோ பைடனுக்கு ஆதரவாக ரஷ்யா பின்னணியில் இருந்துன்னு குற்றச்சாட்டு.
ம்.
அப்போ அமெரிக்கா ஜனாதிபதி யார் வர வேண்டும் என்று ரஷ்யா விரும்புகிறது.
ம். ம்.
ரஷ்யா ரஷ்யாவுடைய ஆதரவாளர்கள் எங்கே வர்றான்? அமெரிக்க ஜனாதிபதியாக வர்றான். இல்லைன்னா ரஷ்யா ஏன் அவனுக்கு லாபி பண்ணுது?
ம்.
இப்படி பல அரசியல் இருக்கு.
ம்.
அப்போது சி ஓட்டர்ஸனுடைய கருத்து மோ குவிப்புக்கும் ஒரு அரசியல் இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ம். இப்போ என்ன இதில் குறிப்பாக இன்னொன்று கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, விஜய்க்கு வந்து செப்டம்பர் மாத கருத்து கணிப்பில் வரும்போது ஏழு சதவீத வாக்குகள் கொடுத்துருந்தாங்க.
இப்போது விஜயுடைய வாக்குங்கிறது பதினஞ்சு சதவீத அளவுல உயர்ந்திருக்கு. மிக வேகமாக விஜய் வளர்கிறார் அப்படின்றதான் அந்த கருத்து கணிப்புல சொல்ல வராங்க. இப்போ விஜய் இந்த கரூர் துயர சம்பவம் இந்த விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறம் எந்த தாக்கமும் இல்லாம விஜய் மக்கள் மத்தியில செல்வாக்கு தான் பெறாரா?
ஆ கண்டிப்பாக செல்வாக்கு படுறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடு குடும்பம், ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேருமே அரசு ஊழியர்கள், நல்ல படித்தவர்கள், பண்பாளர்கள்.
ம்.
அவங்க ஒரு பெண் குழந்தை ஆண் குழந்தை இருக்குது. அந்த ரெண்டு ஆண் அந்த பெண் குழந்தை ஆண் குழந்தையும் அப்பா அம்மாட்ட நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போட்டுட்டு ஓட்டு போட்டதுக்கான எவிடன்ஸை கூட என்கிட்ட காமிக்கணும்.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு அரசியல் எங்கேயுமே போகாமல் இந்த சினிமா போயிருக்குன்னு பாருங்க.
ம்.
விஜய்க்கு நீ ஓட்டு போடுற எனக்கு எவிடன்ஸ் காமிக்கணும். ஏன்னா அப்பா அம்மாவும் அரசு அதிகாரி. அப்போ அவங்க ஃபோனில் பேசுகிறத எவிடன்ஸோடு எனக்கு நீங்கள் காமிக்கணும்னு சொல்கிறத அந்த குழந்தை எவிடன்ஸை கேட்குது அப்பா அம்மாட்ட. அப்போது நீங்கள் அரசியலே போகாமல் எது போய் சேர்ந்துருக்கு? எல்லா வீட்டுக்குள்ளேயும் திரைப்படம் போய் சேர்ந்துருக்கு. அதனுடைய தாக்கம்தான் இப்போ விஜய் மிகப்பெரிய அரசியல் ஊடுருவல் இளைஞர்களிடம், இளைஞர்களிடம், குழந்தைகளிடம்.
ம்.
இது திமுக அண்ணா திமுக அழிவை நோக்கி போகிறதுன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். இதிலிருந்து ஒரு புது இயக்கம் உருவாகும்.
ம்.
இதிலிருந்து ஒரு புது இயக்கம் உருவாகும், மக்கள் இயக்கம். என்னைக்கு ஒரு அழிவு விரைவுபடுத்தப்படுகிறதோ, வேகப்படுத்தப்படுகிறதோ, ஒரு பிற்போக்குத்தனமான கொள்கை எவ்வளவு வீரியமாக போகிறதோ, அதிலிருந்து ஒரு புதிய எழுச்சி வரும். நீங்கள் வட இந்தியா பூரா புதிய க கல்விக் கொள்கை.
ம்.
நீங்கள் மூணாவதுல பொதுத் தேர்வு, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அஞ்சாவதுல பொதுத் தேர்வு, எட்டாவதுல பொதுத் தேர்வு, பத்தாவதுல பொதுத் தேர்வு, ப ப பன்னிரெண்டாவதுல பொதுத் தேர்வு.
ம்.
மொத்தம் படிக்கிறது பன்னெண்டு வருஷம், அஞ்சு பொதுத் தேர்வு. ஏன் இவன் படிக்கக்கூடாது என்பது ஆர்எஸ்எஸ் மூளையில் உதித்த கொள்கை. இதை அறுபத்தி ஐந்து லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் இடைநிற்றல்னு ஒரு புள்ளி வரம் வரும்.
ம்.
எங்கே? குஜராத்லேயும் யூபிலையும் அறுபத்தி ஐந்து லட்சம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய வீரியம் நடந்திருக்குன்னு பாருங்க.
ம்.
இப்போ வடநாட பெரிய அளவில் பத்தி எரியுது. பாஜகவுக்கு சாவுமணி, பாஜக சங்கிகளுக்கு சாவுமணி. பெரியார் தான் சொல்லுவார், பாப்பா பயலுக்கு பூரா முட்டா பயலுகடா, பின்புத்திக்காரனுக்கு. இந்த மக்களை முட்டாளாக வைத்திருப்பது வேண்டும், கல்வி அறிவு கூடாது. இரண்டாயிரம் வருஷம் கொள்கை.
ம்.
ராஜாவே அவன் முடிச்சுக்குவான். அவன் எந்த கத்தி ரத்தம் சிந்துவதோ யுத்தம் நடத்துவதோ இல்லை பாப்பா பசங்க.
ம்.
ஆனால் இப்போ தன்னெழுச்சியான போராட்டம். இந்த மக்கள் கல்விக்கு ஆதரவாக சங்கிகளுக்கு எதிராக பெரிய போராட்டத்தை வட வட இந்தியா தான் பாஜகவுடைய பேஸ். எங்கே? குஜராத், யூபி தான். இப்போ அங்கே தான் யுத்தமே ஆரம்பிச்சிருக்கு.
சரிங்க. இப்போ இன்னொன்று தேமுதிக பொறுத்தவரையில் இன்னும் அவங்க நிலைப்பாடை அறிவிக்கல நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ இன்றைய காலையில் வந்து திமுக தரப்பில் அவங்க பேசியதாகவும் நான்கு சீட்டு நாங்கள் தரோம் அப்படிதான் திமுக தரப்பில் சொல்லியிருக்காங்க. இப்போ தேமுதிக திமுக பக்கம் போவாங்களா, அதிமுக பக்கம் போவாங்களா, யார் பக்கம் தேமுதிக போவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு?
திமுக பக்கம் அது செட்டில் ஆகி பல மாதம் ஆச்சு. ஏவா வேலு தான் ஆண்டாள் அழகர் கல்லூரியை வாங்கியிருக்கார், பல கோடிகள், சில கோடிகள் கொடுத்து. அதை திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன், அவங்க அப்பா பழைய குற்றவாளி அக்யூஸ்டு தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி அங்கே போய் சேர்ந்துருச்சு. ரெட்டியார் நாயுடு நாயுடு இந்த கூட்டணி உருவாயிருச்சு. அவங்க திமுகவில் தனலட்சுமி சீனிவாசனுடைய மகன் பெரம்பலூர் தொகுதி எம்எல்ஏ, இவர் இந்த கல்லூரியை நடத்த போகிறார். வேலு நாயுடு பிரேமலதா நாயுடுவிடம் உடன்படிக்கை முடிந்து நாலு மாதம் ஆச்சு. அதிமுக பேசிய திமுக பேசியது எங்கள் கூட்டணி, அதாவது பெட்டியையும் நோட்டையும் சீட்டையும் உயர்த்துவதற்காக பிரேமலதா நடித்த நாடகம். அந்த நாடகம் ஏவா வேலுவால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு விட்டது.
இப்போ நேற்று நம்ம பேசியிருந்தோம், ஓபிஎஸ் அவர்கள் வந்து எந்த நிபந்தனையும் இல்லாமல் சேரத்துக்கு வாய்ப்பாக இருக்கிறாரு. ஆனால் edappadi palanisamy நீங்கள் அந்த துணை முதல்வர் ஒருங்கிணைப்பு இதுதான் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நம்ம பேசி முடியவுல வேறு களத்தை நோக்கி மாறிடுச்சு. இபிஎஸ்னுடைய முடியவே முடியாதுன்னு சொல்லியிருக்கிறதுக்கு பின்னாடி என்ன காரணம்?
இல்லை, அதாவது இபிஎஸ் எடப்பாடி பயப்படுவதற்கு என்ன காரணம்னா, இவர் முழு நேர பாஜகவினுடைய உளவாளின்னு நம்புறார். ஏன்னா அதிமுக இரவுல ஒம்பது மணிக்கு ஆட்சி அமைவதற்கான சூழலில் தர்ம யுத்தம் அமர வைக்கப்பட்டது குருமூர்த்தி. குருமூர்த்தி தான் ராத்திரி ஒம்பது மணிக்கு எழுப்பி மைப்பா நாராயணன் அனுப்பி ஜெயலலிதா சமாதியில் போய் அதிமுக ஆட்சி அமைந்து விடக்கூடாது, பாஜகவுடைய திட்டப்படி செயல்படுத்தியவர் தான் இந்த ஓபிஎஸ். அப்போ என்ன நினைக்கிறார் எடப்பாடி?
ம்.
இவர் உள்ளே விட்டா பாஜகவையே உள்ளே விட்டதை போல, நாலு அண்ணாமலையை உள்ளே விட்டதை போல. இவர் அண்ணாமலையினுடைய கட்டுப்பாட்டு தான் இவ்வளோ காலம் இருந்தார், ஆலோசனை தான் இருந்தார்.
ம். ம்.
அப்போது நாமே தங்க ஊசி செய்து அதை வயிற்றுல குத்திக்கணுமான்னு நினைக்கிறார்.
ம்.
நான் கொஞ்சம் சமரசம் ஆவாருன்னு நினச்சேன் பழைய அதிமுக காரிய. இப்போ இப்போ பல முறை எடப்பாடியை ஓபிஎஸ் கிட்ட எந்த நிபந்தனையெல்லாம் சேர இருந்தால் சேர, இல்லை வேண்டான்னு பல முறை சொன்னார். எப்போ வைத்தியலிங்கம் இருக்கும்போது, மனோஜ் பாண்டி இருக்கும்போது, சிவகாசி பால பழைய எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ பாலகங்கா இருக்கும்போது இந்த வாய்ப்பை கொடுத்தார்.
ம்.
யாருக்கு?
ம்.
ஓபிஎஸ்க்கு. ஆனால் அப்பொழுதெல்லாம் என்ன கேட்டார்? எனக்கு இணை ஒருங்கிணைப்பாளர், துணை முதலமைச்சர் இப்படியெல்லாம் கேட்டார். அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். அது அந்த அந்த நிலையில் எடப்பாடி இறங்கி வந்தார்.
ம்.
ஆனால் இப்போ சுத்தமாக கதவை அடைச்சிட்டார். ஏன்? பாஜகவுடைய ஊடுருவல் அதிகமாக இருக்குது எங்கே?
ம்.
ஏடிஎம்கேக்குள்ள. அப்போ பெரிய பாஜகவை உள்ளே விட்டா கண்டிப்பாக மீண்டும் அதிமுக பிளப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
மீண்டும் எதிர்காலத்தில் அதிமுக பிளப்பதற்கு அந்த வாய்ப்பை நம்மையே உருவாக்கி கொடுக்கணும் ஓபிஎஸ் மூலம். இதுதான் அவருக்கு புரி தட்டி வேண்டவே வேண்டாம், ஒரு சாவகாசமே வேண்டாம் இப்படி அழுத்தமாக சொல்வதற்கு காரணம், அவர் அதிமுகவாக எடப்பாடி ஏற்றுக்கொள்ளவில்லை, பாஜகவே பார்க்கிறார், பாஜகவாகவே பார்க்கிறார்.
ம்.
அதனுடைய விளைவு தான் வேண்டவே வேண்டான்னு அழுத்தமாக சொல்வதற்கு அவருடைய மூளையில் இது பதிஞ்சிருக்கு.
ம்.
இவரை பார்க்கும்போது இன்னொரு அண்ணாமலையாகவே அவர் தெரிகிறார்.
ம்.
இதுதான் ஓபிஎஸ்க்கு கதவடைத்ததற்கான காரணம்.
இப்போ இன்னொன்று, கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை அதிமுக ரொம்ப சீரியஸாக பார்க்கப்படுறதா சில நாளிதழ்களாக வரதை பார்க்க முடியுது. கரூர் மாவட்டத்தை எம்ஆர் விஜயபாஸ்கர் இன்னும் வேட்பாளரே அதிமுக அறிவிக்கல, அதுக்கிட்டே ஒரு தேர்தல் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாராம். கரூர் மாவட்டத்தை அதிமுக ரொம்ப கவ- ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன?
செந்தில் பாலாஜி கரூரில் அறிவிக்கப்படாத அமைச்சர், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எப்போ இருந்தாலும். ஆனால் கரூர் விஜயபாஸ்கர் செந்தில் பாலாஜியினுடைய வேலையில் பத்து பர்சன்ட் கூட செய்ய மாட்டார். செந்தில் பாலாஜியே நீங்கள் எல்லாமே போலி நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஆள் கரூர் விஜயபாஸ்கர். உறுப்பினர் சேர்க்கணும்னா போலியாக சேர்த்துவார். எடப்பாடிக்கு ஒரு செய்தி சொல்லும்போது போலியாக சொல்லுவார்.
ம்.
அத்தனையும் போலி கரூர் விஜயபாஸ்கர்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் செந்தில் பாலாஜியோடு அவரால் நிற்கவே முடியாது.
ம்.
செந்தில் பாலாஜி கரூர்லேருந்து கரூர் கம்பெனிங்கிற பேரில் ரெண்டாயிரம் பேரை உருவாக்கி வச்சுருக்கார். ரெண்டாயிரம் பேரும் நேரடியாகவே நூறு பேரோட தொடர்பில் இருக்கான்.
ம்.
ரெண்டாயிரம் இன்ட்டு நூறு இருபதாயிரம் பேர் எப்போ வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் எடுக்க முடியும். இப்படி ஏதாவது கரூர் விஜயபாஸ்கர் செஞ்சுருக்காரா? இல்லை. விஜயபாஸ்கரை செந்தில் பாலாஜியை ஒழிப்பதற்காக ஒருங்கிணைந்த அதிமுகவில் இருந்த காலத்திலேயே உருவாக்கப்பட்ட இன்னொரு ஓபிஎஸ் தான் கரூர் விஜயபாஸ்கர்.
ம்.
இவர் எப்படி செந்தில் பாலாஜியை எதிர்ப்பார்? செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோடிக்கணக்கான ரூபாயை கரூரில் இருக்கக்கூடிய கரூர் கம்பெனிஸுங்கிற தன்னுடைய ஆதரவாளர்களை, அதிமுக ஆதரவாளர்களை தமிழ்நாடு முழுக்க பரவி வச்சிருக்கார். இது போன்ற எந்த வேலையும் செய்யாமல் ஒரு போலி டாக்குமெண்ட் கேஸில் சிறையில் அடைபட்டு கிடந்ததான் இந்த கரூர் விஜயபாஸ்கர்.
ம்.
எடப்பாடி கவனமாக இருக்கணும். எடப்பாடி ஜெயலலிதாவுடைய சாட்டை எடுக்கவில்லை என்றால் பல ஓபிஎஸ்கள் தான் கட்சிக்குள்ள இருக்கான். பல ஓபிஎஸ்கள், பல வைத்தியலிங்கங்கள், பல செந்தில் பாலாஜிகள் அதிமுகவில் பல பேர் இருக்கான்.
ம். ம்.
இவர்களெல்லாம் நீங்கள் பணம் பல கோடிகளை செலவு செய்து பல ஆயிரம் கோடிகளை திருடுவதற்காக வந்து அதிமுக சேர்ந்திருக்கான். இந்த நபர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எடப்பாடிக்கு இடையூறு செய்வார்கள்.
ம்.
அதை எடப்பாடி சரியாக புரிந்து கொண்டால் நீங்கள் அவருக்கு ஐந்தாண்டு காலம் வெற்றி பெற்ற ஐந்தாண்டு காலம் அவர் கடத்த முடியும்.
ம்.
இல்லை என்றால் எப்போது வேண்டுமானாலும் you two Brutus, நீயுமா என்ன கத்தியில் குத்துற, ஜூலியஸ் சீசர் கே கேட்பார். You two Brutus, நீயுமாடா என்ன கத்தியில் குத்துற, நான் தாண்டா குத்துவேன்.
ம்.
இப்படி நிலைமை எடப்பாடிக்கு வந்துடும்.
ம்.
எல்லாருமே அங்கே புரூட்டஸ்கள். யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் கோடிகள் நூறு கோடி ரூபா விளை வச்சா ஆட்டோமேட்டிக்காக போயிடுவான் இருபத்தஞ்சி பேர். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி என்பதெல்லாம் ஒரு காசே இல்லை இந்த நாட்டில். நமக்கு தான் தெரு கோடி தான் மிச்சம்.
ம்.
அதனால் கரூர் விஜயபாஸ்கர், நீங்கள் இப்போ அதே போல் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், ஹெல்த் விஜயபாஸ்கரும் அண்ணாமலையுடைய மச்சானும் புதுக்கோட்டையில் இருக்கிற குவாரிகளை பூரா பார்ட்னர் டெல்லிக்கு கொடுத்து எந்த இடையூறு வராமல் பார்த்து கொண்டார்.
ம்.
இந்த இவர் கரூர்னு அவர் பக்கத்தில் புதுக்கோட்டை. இப்படி பல துரோகிகள், எட்டப்பன்கள், ஓபிஎஸ்கள் எல்லாம் அதிமுகவில் நீக்கமர நிறைந்திருக்கிறான். இதெல்லாம் அடையாளம் கண்டு கொண்டு புது வாக்காளர்கள், புது வேட்பாளர்கள் இவர்களை ஊக்குவிப்பதன் மூலம்தான் அதிமுகவை காப்பாற்ற முடியும்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.